தென்மராட்சியின் பிரதேசத்தினுடைய தூரத்தை நீங்கள் முதல்ல மதிப்பிட வேண்டும்.
கூட
ஒன்று, அங்க இருக்கிற கிராமங்கள் எண்ணிக்கையை முதல் பாருங்க. அடுத்தது சனத்தொகை பாருங்க. இப்ப கடந்த காலத்துல நான் நினைக்கிறேன் விஜயகலா மகேஸ்வரன்ல இருந்து அங்கே ராமநாதன்ல இருந்து அல்லது MA சுமந்திரன்ல இருந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக இருந்த எல்லாரும் விரைக்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கணும், தென்மராட்சி பிரதேசத்தை ரெண்டா பிரிச்சு தருவோம்.
ஓ ஓ ம் ம் ம்
ஆனால் அவர்கள் போடுவார், பிறகு ரெண்டா பிரிக்கிற பிரச்சனை அப்படியே போடும். உங்கள்ட்ட நாங்க கேட்கிறோம் என்ன, இப்ப இவையா சொல்ற பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு நேரம் சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
ஆமாம். நான் DCC குழு சாவகச்சேரி கதைக்கு முடிவெடுக்கிறக்கா இரவடி இரவடி.
நீங்கள் வீதிக்கு வந்து செலவழிக்கிறது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்குற அவ்வளவு காசையும் தென்மராட்சிக்கு கொண்டு வந்தா கூட சீர் செய்ய முடியாத அளவுக்கு தென்மராட்சியில வீதி பிரச்சனை இருக்கு. அது மட்டுமல்ல, அப்ப அதுல வந்து ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வந்து கச்சேரியில நடக்க பாப்புலேஷன் கேட்டார்.
ஓகே ஓகே, இருக்கிறான் இருக்கிறான்.
காரைநகர்ல 11 GS division உள்ள காரைநகரை பிரிச்சு கொடுக்க ரணில் விக்ரமசிங்காவாலே அப்ப மகேஸ்வரன் எம்பியோட இணைக்க முடியும் என்று சொன்னால் இப்ப இந்த 60 GS டிவிஷனை ரெண்டா பிரிக்க முடியாதுன்றது எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் மிகவும் கவனம் எடுத்து செயல்பட்டால் தென்மராட்சியின் அபிவிருத்தி வேகமாக போகும் என்றது என்னுடைய கருத்து.
உண்மையாகவே 60 கிராம அது சம்பந்தமாக உண்மையாகவே மக்கள் மத்தியில கருத்து இருக்குது.
தலைவர்
உண்மையாகவே சொன்ன மாதிரி காரைநகர் ஒரு சிறிய பிரதேசம் பிரிச்சிருக்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி உண்மையாகவே GS எடுத்துக்கொண்டா 60 GS இருக்கலாம். பிரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 400 450 பேர் குடும்பங்கள் எண்ணிக்கையே ஒரு GS பிரிவு இதன்றது. மற்ற இடங்கள்ல 200 250 ஒரு GS. அப்ப அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இதால ஒரு கஷ்டமான வேலை, மற்ற மக்களை மேனேஜ் பண்றது. இப்ப நாங்கள் ஒரு கிராமத்தை தெரிவு செய்திருக்கிறோம், 3 கிராமத்தை தெரிவு செய்ய அவைகளுக்கு இன்னும் வேலை பழுது கூட. அப்ப ஒட்டுமொத்தமா கிராமத்துக்கு ஒரு கிராம அபிவிருத்தி கண்டு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்க மற்ற இடம் ஒதுக்குற மாதிரி தான் இங்கேயும் ஒதுக்க போயினான். ஆனா மக்கள்கிட்ட தொகை கூட, நிலப்பரப்பும் கூட. அப்ப தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தியை கொண்டு சேர்க்கிறதுக்கு உண்மையாகவே இது கணிசமான பரிசோதிக்கப்பட வேண்டிய விடயம். இதை எங்கள் அரசாங்கம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். ஆனா நான் இது தொடர்பாக கதைச்சும் இருக்கிறேன். அப்ப கதைச்ச இடத்துல சொல்லியிருந்தவின இது வந்து இப்ப இது ஒரு ஆராய்ச்சி எடுக்க வேண்டிய முடிவு, உடனே எடுக்கிறதுக்கு முடியாது, இந்த வருஷமே எடுக்கிறன்ற சாத்தியக்கூறு இல்லை. என்னோட நாட்டுல நிதி நிலைமையை பற்றி தெரியும் தானே, பங்குரோ தெரிஞ்ச நாட்டுக்குள்ளான் இந்த செயற்பாடுகளை செய்கிறோம். இப்பதான் மீண்டெடுக்கிறோம். ஆனா இந்த அரச நிதியை வச்சு இந்த பிரதேச மக்கள்கிட்ட இதுக்காக 3 பேரும் 3 parliament உறுப்பினர் இருக்கிறோம். இதுல 3 பேரும் சம்மதமா?
இல்லை, இதில் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கணும். என்னென்றா உங்களுக்கு தெரியும், அம்பாறை பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச செயலத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்கு கொண்டு வந்த விடயங்கள் கூட இப்போ கூட பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிஷம் கதைக்கிறத விடுங்க.
நாங்கள் இந்த சாவகச்சேரியை பிரிக்க வேணுமன்றது இந்த முடிவு இதில் ஒரு கைதட்டலோட இது இப்படியே முடிச்சிட்டு போகிறதால பிரதேச செயலம் ரெண்டாக பிரியாது. இது சம்பந்தமாக DCC மீட்டிங்கில் வந்து தெளிவாக கேட்டிருந்த நாங்கள் ஜனாதிபதி வந்த நேரத்தில் சாவகச்சேரி பிரதேசத்தை ரெண்டு பகுதியாக பிரிக்கணுமன்றதுக்காக அதுக்கு ஜனாதிபதி சொன்ன பதில் இல்லை, தான் பிரிக்க முடியாதுன்ற பதிலை தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். ஆக நாங்கள் இப்போ இதில் என்னென்றால் பாராளுமன்றத்தில் கதைத்து தான் பாராளுமன்றத்தில் இருக்க கொண்டு வரக்கூடிய ஆக்ட் அல்லது கேபினட் டிசிஷனால தான் இதை நாங்கள் பிரிக்கலாமே ஒழிய இந்த பிரதேச சபை கூட்டத்தில் நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறதால ரெண்டாக பிரிக்கிறாது. இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்றா பாராளுமன்றத்தில் ஒன்றில் ஒத்திவைப்பு பேரணையை கொண்டு வர வேணும். அப்படி இல்லாட்டி பாராளுமன்றத்தை அதை வந்து ஒரு மோஷனாக பாஸ் பண்ணி தான் இந்த பிரதேச சபையை ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ பொதுமக்களுக்கு அதை விளங்கப்படுத்தணும் என்றால் நாங்கள் இதில் ஒரு முடிவெடுக்கிறதால ரெண்டாக பிரிய போகிறதில்லை. இந்த கூட்டம் சுமூகமாக முடிவெட்டு என்று சொல்லி நாளைக்கு ஒரு நாலு அறிக்கையை விடலாமே ஒழிய இந்த பிரதேச சபையை நாங்கள் பிரிக்கலாது. இதை கௌரவ இளங்குமரன் அல்லது கௌரவ ரஜீவன் அவர்கள் ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வாரீங்களா அல்லது நான் நீங்கள் கதைக்க விட்டால் ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வரவா?
கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்றது ஜனாதிபதி இல்ல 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 டிசிசி மீட்டிங்ல இது
இதில் நீங்கள் கொண்டு என்ன பொதுமக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுங்கோ. ஏனென்றால் நீங்கள் கொண்டு வாரண்டா நீங்கள் கொண்டு வாங்க ஒத்திவைப்பு பிரேரணையா, நான் அதுக்கு 100% சப்போர்ட். இல்லை நான் தான் கொண்டு வர வேணுமெண்டா உங்களுடைய தலைவர்மாரோட கதைச்சு என்ன கதைக்க விடுங்கோ, நான் அதுக்குரிய மோஷனை போடுறேன்.
இல்ல இல்ல
அதை விட்டு சும்மா மக்களை மாற்றக்கூடாது.
இல்ல இல்ல இந்த வந்து ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வரல, ஒரு பொய்யான தகவலை சொல்ற ஜனாதிபதிட்ட சொல்லி மாட்டேன் என்று சொன்ன அது அங்க நடைபெறவே இல்லை.
வீடியோ எடுத்து பார்க்கலாம்,
உண்மையாகவே இது வந்து அந்த இடத்துல சாவகச்சேரி போன டிசிசி மீட்டிங்ல சரியோ.
நீங்கள் தாராளமாக வீடியோ எடுத்து பார்க்கலாம். DCC meeting வீடியோ எடுத்து பாருங்க.
அடுத்த நிமிஷம் அப்ப இது அரசியல் களம் இல்ல, இது பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம்.
இந்த மைக்
இது அரசியல் செய்கிற இடம் இல்ல. அடுத்த நகருக்கு போவோம்.
இல்லை, என்னுடைய
இல்ல இல்ல இது பிரதிநிதித்துவத்துக்கு இது வந்து இந்த நிதியை வந்து இதுல வந்து இங்க உண்மையாவே எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னா இதுல ப்ராஜெக்ட்ல கொடுத்தது.
இல்லை ராஜீவன் விளங்கப்படுத்துங்க சார்.
ஆனா இந்த பிரதேச சபை என்று பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம். அதை அடுத்த கட்ட நகர்களுக்கு நகர்த்தி
ராஜீவன் அந்த சொல்யூஷன்
தலைவர் என்னுடைய கருத்தையும் கேட்டுட்டு, இது வந்து பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம்.
சரியோ. இதை ஒத்தி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல
இந்த குழுவிலே தான் இந்த பிரதேச மக்கள் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவருடைய கோரிக்கை வந்து இந்த பிரதேசத்தை இரண்டாக பிரிப்பதுதான்.
நாங்கள் எதிர்ப்போம். இல்ல இல்ல ரெண்டா பிரிக்கிறதுக்கு நாங்க சம்மதம்.
எனவே நாங்கள் ஒரு அடிப்படை
எனக்கு இதுக்கு முதல்ல என்ன மக்கள் வந்து கோரிக்கையை சகலதையும் இருக்காங்க. சம்பிரதாயமாக ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு மக்களால தீர்மானிக்கப்பட்டது.
நீங்கள் கொஞ்சம் சொல்லி சமாளிக்கிறேன்னு இல்லை.
இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு இதை கொண்டு போவோம். இதுல வந்து டிசிசில வந்து இந்த வேலை திட்டங்களை அனுகூலம் பண்றதுக்கு இன்றைக்கு கூடினது. அடுத்த கட்டமா பிரிக்கிறதுக்கான ஒரு கமிட்டியோடு போ பண்ணி அதுக்கான முன்னாயத்தத்தை செய்வாங்க. இப்ப இது தேர்தல் வர்ற காலத்துல இதை கதைக்கிறது அழகில்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வேலை திட்டத்தை நிமித்தமா நாங்கள் பயணிப்போம்.
அதே அதே இன்னொரு
ஒரு நிமிஷம் என்னன்னு சொன்னா, அது பிரிக்கிறது இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி 5 வருஷத்துக்கு சாத்தியம் இல்லை. இல்ல, இப்ப இங்க நிறைய எம்பி மாதிரி இருக்கிறோம், ஆனா பிரிக்கிறது ரெண்டாவது போலாம் பிறகு.
இல்லை அப்போ என்னண்டா சாவகச்சேரி பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கணுமெண்டில்
பிரிக்கத்தான் வேண்டும், சரியோ, பிரிக்கத்தான் வேண்டும். அதை வந்து இதுல வந்து இன்றைக்கு டிசிசி மீட்டிங் கூடினது உண்மையாகவே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கிறது.
அதான் பிரிக்கிறது.
அந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கலாம்.
இல்லை இல்லை, என்னண்டா பொதுமக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கக்கூடியது பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டமே ஒழிய பாராளுமன்றம் அல்ல. இங்க ஒரு விடயத்தை நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுங்கோ, அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளில் ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை உங்களால் வைக்க முடியுமா இயலாதா?
கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை மக்கள்
சரி, அது பொதுமக்களுக்குரிய வாக்குறுதியை இல்லாதண்டா சொல்லுங்க, நான் வைக்கிறேன்.
இதுல அடுத்த
அடுத்த இல்ல இல்ல நீங்க அடுத்த மீட்டிங்ல ஓ
இதுல ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரது என்னுடைய பேரும் இருக்குது. ஆனா இவரோட ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன், நாங்கள் கொண்டு வைக்கிற ஹாஹா ஹூவான் ஹத்தி பூக்கள் கூவாட கூட வந்து நான் அதில் உங்களை கேட்கிறேன்னு
இல்ல ஓ கண்டிப்பா
இல்லை இல்லை
சொன்னால் இது நாங்கள் சேர்ந்து தான் கொண்டு வரணும்.
எதிர்கட்சி
இல்லை இல்லை, நான் இப்போ கதைக்கிறது வந்து இதை நீங்கள் அந்த என்ன சொல்ற சிறுபிள்ளைத்தனமான பதில்களை சொல்லாமல் மக்களுடைய கோரிக்கை இந்த சாவகச்சேரி பிரதேச சபை ரெண்டா பிரிக்க வேணும். அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கிறது பாராளுமன்றமே ஒழிய ஆக்ட் ஒழிய எங்களுடைய பிரதேசங்களில் ஒன்றுமே எடுக்க இயலாது. அதற்குரிய பிரேரணையை நான் கொண்டு வரவா நீங்கள் கொண்டு வாரீங்களா? அவ்வளோதான் கேட்குறேன்.
நாங்கள் கொண்டு வரோம்.
நீங்களே கொண்டு வரீங்க. ஆகவே மக்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கொண்டு வர என்று.
ஏனெண்டா சாவகச்சேரி.
ஆனால் கொண்டு வராத பட்சத்தில் 2 மாதங்கள் கடந்தும் கொண்டு வராத பட்சத்தில் நான் கொண்டு வருவேன். நன்றி.
நன்றி கொண்டு வருவதற்கு நன்றி.